வணக்கம் நண்பர்களே, welcome to seven second G K. நண்பர்களே, இந்த வீடியோவில் வந்து என்ன பார்க்க போகிறோம்னா T N P S C group two and group two ஏக்கு வந்து கிளாஸஸ் வந்து பார்த்துட்டு வரோம். அதில் வந்து அறநூல் தொடர்பான செய்திகள் தான் வந்து பார்த்துட்டு வரோம். இப்போ அதில் வந்து வீடியோ பதிவு வந்து எட்டு தான் வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பதிவு வந்து எட்டு என்னென்னு பார்த்தீங்கன்னா சிறுபஞ்சமூலம். அறநூல் தொடர்பான செய்தியில் வந்து இன்ட்ரோ வந்து பார்த்தாச்சு, நாலடியார் வந்து பார்த்தாச்சு, நான்மணிக்கடிகை வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு. நெக்ஸ்ட்டு பழமொழி நானூறும் பார்த்தாச்சு, முதுமொழிக்காஞ்சி வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டோம், திரிகடுகமும் வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டோம், இன்னா நாற்பதும் வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இப்போ வந்து சிறுபஞ்சமூலம் தான் வந்து பார்க்க போகிறோம். இதோட P D F பார்த்தீங்கன்னா நம்ம Telegram சேனல் அப்லோட் பண்ணியிருக்கோம். நம்ம Telegram சேனல் ஜாயின் பண்ணலாம், நம்ம Telegram சேனல் வந்து ஜாயின் பண்ணிக்காங்க. இப்போ வந்து வீடியோக்குள்ளே போகலாம். சிறுபஞ்சமூலம் டாபிக் பார்த்தீங்கன்னா சிறுபஞ்சமூலம். இப்போ நம்ம பார்க்குறது வந்து எங்கேருந்து எடுத்திருக்கோம், நீங்கள் வந்து பள்ளி புத்தகத்தில் வந்து படிக்கணும், எங்கே படிக்கணும்னு சொல்லிட்டு சோர்ஸ் வந்து கொடுத்துருக்கோம். இங்கே பாருங்கள், ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் நம்ம எங்கேருந்து எடுத்திருக்கோம்னா ninth new book and old book and சிறப்பு தமிழ் எடுத்திருக்கோம். அடுத்து கவர்மெண்ட் மெட்டீரியல், அது அவுட் ஆஃப் சோர்ஸ் எடுத்திருக்கோம். அடுத்து ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் வந்து ஒரு டென் கொஷின்ஸ் வந்து கொடுத்துருக்கோம். பள்ளி புத்தகத்தில் படிக்கிறதா இருந்தால் நைன்த் நியூ புக்கில் பேஜ் நம்பர் நூற்றி முப்பத்தி மூணு நூற்றி நாற்பத்தி நான்குல வந்து கொடுத்துருக்காங்க. நைன்த்து ஓல்டு புக்கில் வந்து பேஜ் நம்பர் தேர்ட்டி சிக்ஸில் வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்தது டுவெல்த்து சிறப்பு தமிழில் வந்து பேஜ் நம்பர் செவன்டீன்லேருந்து கொடுத்துருக்காங்க. இந்த த்ரீ லெசன்ஸ் இந்த த்ரீ லெசனில் தான் வந்து பள்ளி புத்தகத்தில் வந்து சிறுபஞ்சமூலம் வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து சிறுபஞ்சமூலம் பார்க்கறதுக்கு முன்னாடி வந்து ஒரு சின்ன வந்து அனௌன்ஸ்மெண்ட். என்ன அனௌன்ஸ்மெண்ட் பார்த்தீங்கன்னா என்ன அனௌன்ஸ்மெண்ட் பார்த்தீங்கன்னா T N P S C group two and group two ஏக்காக வந்து தமிழ் டெஸ்ட் பேட்ச் வந்து தமிழ் மட்டும் ஜிஎஸ் விட்டுருங்க, தமிழ் மட்டும் நூறு தமிழ் மட்டும் வந்து ஒரு டெஸ்ட் பேட்ச் வந்து கண்டக்ட் பண்ணுறோம். இந்த டெஸ்ட் பேட்சில் வந்து மொத்தம் வந்து நாற்பத்தி மூணு தேர்வு வந்து கண்டக்ட் பண்ணுறோம். இந்த நாற்பத்தி மூணு தேர்வுக்கான ஷெடியூல் வந்து நம்ம Telegram சேனல் அப்லோட் பண்ணியிருக்கோம். டெஸ்ட் பேட்ச் ஷெடியூலும் ப்ரைஸ் எவ்வளோன்னு சொல்லி நம்ம Telegram சேனல் அப்லோட் பண்ணியிருக்கோம். ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வந்து செவன்ட்டி நைன் ருபீஸ் வந்து நீங்கள் பே பண்ணிங்கன்னா இந்த நாற்பத்தி மூணு டெஸ்ட்டும் வந்து எழுதிக்கலாம். அது இல்லாமல் வந்து எக்ஸ்ப்ளனேஷன் வீடியோவும் வந்து அந்த டெஸ்ட் பேட்ச் குரூப்பில் வந்து அப்லோட் பண்ணிட்டு வருவோம். இப்போ தமிழ் டெஸ்ட் பேட்ச் வந்து எப்போ ஸ்டார்ட் பண்ணுறான்னு பார்த்தீங்கன்னா ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தான் வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். ஆகஸ்ட் ஒன்று தான் வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். அதுக்குள்ளே வந்து ஜாயின் பண்ணிக்காங்க. ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இருக்கிறதுலே வந்து லோ காஸ்ட் தான் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். இந்த இது வரைக்கும் நம்ம ஃபிக்ஸ் பண்ணதுலேயே வந்து இதுதான் லோ காஸ்ட்டில் வந்து ஒரு டெஸ்ட் பேட்ச் வந்து கனெக்ட் பண்ணுறோம். செவன்ட்டி நைன் ருபீஸ் வந்து பே பண்ணிட்டு நம்ம டெஸ்ட் பேட்ச் குரூப் வந்து ஜாயின் பண்ணிக்காங்க. இப்போ நம்ம டெஸ்ட் பேட்ச் குரூப்பில் வந்து ஜாயின் பண்ணிக்காங்க. உங்களுக்கு வாட்ஸ்அப்லேயும் வந்து கொஷின்ஸ் வந்துடும், உங்களுக்கு Telegram சேனல்லையும் வந்து கொஷின்ஸ் வந்து வந்துடும். இப்போ வந்து சிறுபஞ்சமூலம் வந்து கிளாஸஸ் வந்து பார்த்துட்டு வரலாம்.
சிறுபஞ்சமூலத்தின் உருவம் பாருங்க. ஆசிரியர் காரியாசான். காரி என்பது வந்து இயற்பெயர், ஆசான் என்பது தொழிலின் அடிப்படையில் அமைந்த பெயர். காரி என்பது வந்து இயற்பெயர், ஆசான் வந்து பார்த்தீங்கன்னா தொழிலின் அடிப்படையில் அமைந்த பெயர்னு சொல்லியிருக்காங்க. மாகாரி ஆசான் என்று பாயிர செய்யுள் இவரை சிறப்பிக்கிறது. நெக்ஸ்ட் பாருங்க, சமயம். சமயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா சமணம். பாடல்கள் பார்த்தீங்கன்னா கடவுள் வாழ்த்து வந்து ஒன்றும், பாயிரங்கள் பார்த்தீங்கன்னா இரண்டும், மொத்தம் வந்து தொண்ணூற்றேழு. நெக்ஸ்ட்டு பாவகை. பாவகை பார்த்தீங்கன்னா வெண்பா. நெக்ஸ்ட்டு வந்து பெயர் காரணம் பாருங்க. சிறுபஞ்சமூலம் ஐந்து சிறிய வேர்கள் என்பதன் இதன் பொருளாகும். சிறுபஞ்சமூலம் ஐந்து சிறிய வேர்கள் என்பதன் தான் இதன் பொருள்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து பாருங்க, கண்டங்கத்திரி, சிறுவழுதுணை, சிறுமல்லி, பெருமல்லி, நெருஞ்சி ஆகிய ஐந்து வேர்கள் இணைந்து மனிதனின் நோயை குணப்படுத்துவது போல ஒவ்வொரு பாடலிலும் உள்ள ஐந்து கருத்துகள் மனிதனின் உடல் பிணியை, உடல் பிணினா மனநோயை நீக்குகிறது. எப்படின்னா கண்டங்கத்திரி, சிறுவழுதுணை, சிறுமல்லி, பெருமல்லி, நெருஞ்சி இது வந்து ஆகிய ஐந்து வேர்கள் வந்து பார்த்திங்கன்னா மனிதனோட நோயை வந்து குணப்படுத்துது. அதுபோல் வந்து சிறுபஞ்ச மூல பாடல் உள்ள ஐந்து கருத்துக்கள் பார்த்திங்கன்னா மனிதனின் மனநோயை வந்து நீக்குது. நெக்ஸ்ட் வந்து பொதுவான குறிப்புகள். மருந்தின் பெயரால் பெயர் பெற்ற நூல் வந்து சிறுபஞ்சமூலம். பஞ்சனா வந்து ஐந்து, மூலம்னா வேறு, பஞ்சம்னா ஐந்து, மூலம்னா வேறு. காரி ஆசானும் ஏலாதியின் ஆசிரியருமான கனி மேதாவியரும் மதுரை தமிழாசிரியர் மாணக்கராயின் ஒரு சாலை மாணவர்கள் என சிறப்பாயிரம் கூறுகிறது. மாக்கரியாசான் என்று பாயிரம் குறிப்பிடுகிறது. இந்த நூல் தொல்காப்பியம் குறிப்பிடும் அம்மை என்ற வனப்பிற்கு உரியது. பெரும்பான்மை பொது அறக்கருத்துகளும் சிறுபான்மை சமண அறக்கருத்துகளும் இந்நூலில் இடம்பெற்றுள்ளன. இப்பாடல் பார்த்தீங்கன்னா நன்மை தருவன, தீமை தருவன, நகைப்புக்குரியன என்னும் என்னும் வகையில் வாழ்வியல் உண்மைகளை எடுத்து காட்டுகின்றன. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சிலபஸில் இருக்க ஒரு பாடல் தான், அறிவுடையார் தாமே உணர்வார். இதுதான் டாபிக்கோட ஹெட்லைன். இப்போ வந்து அந்த பாடல் வந்து பார்ப்போம். பூவாது காய்க்கும் மரம் உள்ள நன்றறிவார் மூவாது மூத்தவர் நூல்வளல் தாவா விதையாமை நறுவா வித்துள மேதைக்கு உரையாமை செல்லும் உணர்வு. மேதைக்கு உரையாமை செல்லும் உணர்வு.
இந்த பாடல் இந்த பாடலோட அணி பாருங்க. பாடலில் எடுத்துக்காட்டு உவமை அணி வந்துள்ளது. நெக்ஸ்ட் சொற்பொருள் பாருங்க. மூவாது முதுமை அடையாமல், நறுவா முளைப்ப, தவானா கெடாதிருத்தல். நெக்ஸ்ட் அந்த பாடலோட பொருள் பாருங்க. பூக்காமலே சில மரங்கள் காய்ப்பதுண்டு. பூக்காமலே சில மரங்கள் காய்ப்பதுண்டு. இதே போலவே நன்மை தீமைகளை நன்கறிந்தவர்கள் வயதில் இளையவராக இருந்தாலும் அவர் மூத்தவரோடு வைத்து எண்ணத்தக்கவராக ஆவார். எப்படின்னா நன்மை தீமை வந்து நன்கறிந்தவங்க வந்து வயசில் வந்து சின்ன பசங்களாக இருந்தாலும் மூத்தவர்களோடு வந்து ஒப்பிடுறாங்க. பாத்தி அமைத்து விதை விதைக்காமலே தானே முளைத்து வளரும் விதைகளும் உள்ளன. அதை போலவே மேதையாரும் பிறர் உணர்த்தாமல் எதையும் தாமே உணர்ந்து கொள்வர். நெக்ஸ்ட் பாடல் பாருங்க. கண்வனப்பு கண்ணோட்டம் கால்வனப்பு செல்லாமை என்வனப்பு இத்தனையாம் என்றுரைத்தல் பண்வனப்பு கேட்டார் நன்றென்றல் கிளர்வேந்தன் தன்னாடு வாட்டான் என்றல் வனர்ப்பு. இந்த பாடலோட பொருள் வந்து ஃபஸ்ட்டு பார்த்துருவோம். பொருள் பாருங்க. கண்ணுக்கு அழகு இரக்கம் கொள்ளுதல், காலுக்கு அழகு பிறரிடம் இறந்து செல்லாமை, ஆராய்ச்சிக்கு அழகு தமது முடிவை துணிந்துரைத்தல், இசைக்கு அழகு அதனை கேட்பவோர் நன்றென புகழ்தல், அரசனுக்கு அழகு குடிமக்களை வருந்தாமல் காப்பவன் என்று பிறரை அவன் புகழ்ந்துரைத்தல். மக்களை காப்பது அரசனின் கடமை. மன்னன் எவ்வழியோ மக்கள் அவ்வழி என்று ஆன்றோர் வாக்கு. சிறுபஞ்சமூலம் அரசனின் இயல்புகளை விவரிக்கும் விவாதம் இங்கு நோக்கத்தக்கது. இதுதான் வந்து பாடலோட பொருள். இந்த பாடலில் வந்து அணி என்னன்னு பார்த்தீங்கன்னா சொற்பொருள் பின்வரும் நிலை அணி. நெக்ஸ்ட் வந்து சொற்பொருள் பாருங்க. கண்ணோட்டம் இரக்கம் கொள்ளுதல், வனப்புனா அழகு, என் வனப்பு ஆராய்ச்சிக்கு அழகு, கிளர்வேந்தன்னா புகழுக்குரிய அரசன், வாட்டான் வருத்த மாட்டான், வாட்டான்னா வருத்த மாட்டான். நெக்ஸ்ட் பாடல் பாருங்க. பொருள் போக மஞ்சாமை பொன்றுங்கார் போர்த்த அருள் போக வரமென்றறிந்தும் இருள் தீரக் கூறப்படும் குணம்தான் கூர்வேல்வாள் வேந்தனால் தேறப்படும் குணந்தினான். பொருள் இன்பம் இடுகண் வாழ்ந்த அஞ்சாமை, பிறிதேர் உயிரின் துன்பங்கண்டு இரங்குதல், நிலையான அறம் ஆகிய ஐந்தும் உடையவன் நல்ல அரசனாக செயலாற்றுவதற்குரிய தகுதியுடையவனாகின்றான். மனித வாழ்வை வந்து செழுமையாக்க வந்து பயன்படுத்துவது வந்து அறப்பண்புகளே. இதோட பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்து கம்ப்ளீட் ஆகுது. என்ன என்ன டாபிக் வந்து கம்ப்ளீட் ஆகுதுன்னா சிறுபஞ்சமூலம் வந்து கம்ப்ளீட் ஆகுது. இப்போ இதுலேருந்து வந்து ஒரு பத்து கொஷின்ஸ் வந்து பார்ப்போம். ஒவ்வொரு கொஷினுக்கு வந்து த்ரீ செகண்ட் வந்து டைம் கொடுக்குறோம். அந்த டைம்குள்ளே ஆன்சர் வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு கொஷின், ஐந்து கருத்துகள் இடம்பெறும் பதினொன்று கீழ்கணக்கு நூல். ஆன்சர் டி சிறுபஞ்சமூலம். Second question, சிறுபஞ்சமூலம் என்பதன் பொருள் என்ன? ஆன்சர் பி ஐந்து சிறிய வேர்கள். கொஷின் நம்பர் த்ரீ, கீழ்கண்டவற்றுள் சிறுபஞ்ச மூலத்தில் குறிக்கப்படும் ஐந்து மருந்து பொருட்கள் வருபவை எவை? கண்டங்கத்திரி சரி, சிறுநாவற்பூ வந்து வராது, இது இல்லை. லவங்கமும் இல்லை, பெருமல்லி இது சரி, நெருஞ்சி இது சரி, திப்பிலி பார்த்தீங்கன்னா இல்லை. ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஏ ஒன்று நான்கு ஐந்து சரி. கொஷின் நம்பர் ஃபோர், கீழ்கண்ட கூற்றுகளை ஆராய்க. முதல் கூற்று பாருங்க, தமிழில் சங்க இலக்கியத்தை தொடர்ந்து நீதி நூல்கள் தோன்றின. சரி. செகண்ட் கூற்று, அவை பதினொன்று கீழ்கணக்கு என தொகுக்கப்பட்டுள்ளன. இதுவும் சரி. சிறுபஞ்சமூலம் பதினொன்று கீழ்கணக்கு நூலுள் ஒன்று. இதுவும் சரி. ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஏ அனைத்தும் சரி. கொஷின் நம்பர் ஃபைவ், சிறுபஞ்ச மூலத்தின் ஆசிரியர். Answer D Kariyasan. Question number six, சரியான கூற்றை தேர்ந்தெடுக்க. முதல் கூற்று பாருங்க, காரி என்பது இயற்பெயராகும். சரி. கூற்று இரண்டு, ஆசான் என்பது மரபின் அடிப்படையில் அமைந்த பெயர். இது வந்து தவறு. ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஏ கூற்று ஒன்று சரி, கூற்று இரண்டு பார்த்தீங்கன்னா தவறு. கொஷின் நம்பர் செவன், காரியாசான் இவர் மதுரை தமிழாசிரியர். ஆன்சர் டி மாக்காயரின் மாணக்கர். கொஷின் நம்பர் எயிட், சிறுபஞ்ச மூல ஆசிரியரை மாக்காரியாசான் என சிறப்பிக்கும் செய்யுள் எது? ஆன்சர் சி பாயிரம். கொஷின் நம்பர் நைன், காரியாசான் குறித்த கூற்றுகளில் தவறானது எது? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஏ அனைத்தும் சரி.
கொஷின் நம்பர் டென், தமிழில் சங்க இலக்கியங்களை தொடர்ந்து தோன்றியவை டேஸ் ஆகும். ஆன்சர் டி, நீதி நூல்கள். நண்பர்களே, இதோடு வந்து இந்த வீடியோ பதிவு வந்து கம்ப்ளீட் ஆகுது. நெக்ஸ்ட் என்ன டாபிக் பார்க்கலான்னா ஏலாதி வந்து பார்ப்போம். ஏலாதி வந்து பார்த்தா எட்டு டாபிக் வந்து முடியுது அறநூறில். ஒரு இன்ட்ரோ ப்ளஸ் வந்து ஏழு டா ஒரு இன்ட்ரோ ப்ளஸ் எட்டு டாபிக் வந்து கம்ப்ளீட் ஆகுது. மொத்தம் ஒன்பது டாபிக் வந்து கம்ப்ளீட் ஆகுது. நண்பர்களே, இந்த தமிழ் டெஸ்ட் பேட்சில் வந்து நீங்கள் ஜாயின் பண்ணாதவங்க வந்து தமிழ் டெஸ்ட் பேட்சில் வந்து ஜாயின் பண்ணிக்காங்க. அந்த தமிழ் டெஸ்ட் பேட்சில் வந்து இப்போ டெஸ்ட் மட்டும் கொடுத்துருக்கோம். அது இல்லாமல் வந்து எக்ஸ்ட்ரா சோர்ஸ் எதனா இருந்தாலும் அந்த டெஸ்ட் பேட்சில் வந்து கொடுக்கலான்னு இருக்கும். அந்த டெஸ்ட் பேட்சோட ப்ரைஸும் வந்து லோ காஸ்ட்டில் தான் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். செவன்ட்டி நைன் ருபீஸ் தான் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். இந்த செவன்ட்டி நைன் ருபீஸ்லேருந்து இன்க்ரீஸ் ஆக வந்து வாய்ப்பு இல்லை மேக்ஸிமம். ஏன்னா வந்து லோ காஸ்ட்லேயே வந்து கனெக்ட் பண்ணலான்னு இருக்கும். நம்ம Telegram சேனல் ஜாயின் பண்ணலாம். நான் Telegram சேனல் ஜாயின் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து ஏழாவதியில் வந்து பார்ப்போம்.